بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد. கண்ணியத்துக்குரியவர்களே, மாணவ சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபியா என்னுடைய கிதாபினுடைய ஐம்பத்தி ஓராம் நாள் பாடத்திலே நாம் இருக்கின்றோம். இன்றைய பாடத்திலே முஅல்லிஃப் நூர் ஆலிம் ஹலீல் உமேனி அவர்கள் நமக்கு இருபதாவது பாடத்தை ஆரம்பிக்கின்றார்கள். இந்த இருபதாவது பாடம் இருக்கின்றது, இது கடைசியாக உள்ள பாடம் கிதாபிலே. இருபது பாடங்கள் தான் இந்த கிதாபில் இருக்கின்றது. இஸ்ம இஷாராவை கொண்டு முதல் பாடத்தை ஆரம்பித்தார்கள். இன்று இருபதாவது பாடத்தை அவர்கள் முடிக்கின்றார்கள். இந்த இருபதாவது பாடத்திலே அவர்கள் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார்களோ, என்னென்ன சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருந்தார்களோ அத்தனையும் இந்த இருபதாவது பாடத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். சுருக்கமாக இருபதாவது பாடத்திலே அனைத்து லஃபதுகளையும் அனைத்து வார்த்தைகளையும் ஜும்லாவாக அமைத்து நமக்கு பாடத்தை தருகின்றார்கள். அத்தர்சுல் இஷ்ரூன், இருபதாவது பாடம். இஷ்ரூன் அஷர பத்து, இஷ்ரூன் இருபது, இஷ்ரூன் இஷ்ரீன் என்ன இருந்ததுமா என்ன செய்வோம், அந்த நிலைமைக்கேற்ப சொல்லுவோம். அல்லாஹு ரப்புனா முப்ததா, அல்லாஹ்வாகிறவன் எங்களுடைய இரட்சகனாக இருக்கிறான். அல்லாஹ் முப்ததா, ரப்புனா கபர், எங்களுடைய இரட்சகன் அப்படி. லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. நம்ம போட்டிருக்கூடிய நம்மளுடைய பாஷையை போட்டிருக்கூடிய வாக்கியங்கள் இந்த இதெல்லாம் நீங்க என்ன செய்யல, படிக்கல. லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வேறு யாரும் இறைவன் இல்லை. இது நாம தௌஹீதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்ம போட்டிருக்கோம். இறைவனை ஒருமைப்படுத்துவதற்காக நம்ம போட்டிருக்கோம் வார்த்தை. அல்லாஹு அல்லாஹ்வாகிறவன் ஹாலிகுஸ் சமாவாதி வல் அர்தி, வானங்கள் என்னும் பூமியை படைத்தவனாக இருக்கிறான். ஹாலிகுஸ் சமாவாதி, வானங்களை படைத்தவனாக இருக்கிறான். ஹாலிகு ஹபர் முலாஃப், அஸ்ஸமாவாதி முலாஃப் இலைஹி ஹபர். அல்லாஹ் முன்னாடி வந்திருக்கிறது அல்லவா, அதற்கு ஹபராக இருக்கிறது. அல்லாஹு ஹாலிகு சமாவாதி வல் அர்தி, வானம் பூமியினுடைய படைப்பாளனாக இருக்கிறான். அந்த வானம் பூமியை படைத்தவனாக இருக்கிறான். அடுத்து எப்படி வரணும்? வானத்துடைய படைப்பாளன், பூமியினுடைய படைப்பாளன். அது என்ன வானத்துடைய படைப்பாளன், பூமியினுடைய படைப்பாளன்? முலாஃப் முலாஃப்னா அப்படிதான் அர்த்தம் வைப்பாங்க பெரும்பாலும்.
நம்ம நீ உங்களுக்கு தெரிந்து தெரிந்து விட்டது, இது முதாஃப் இதை முதாஃப் இலை தான் என்று தெரிந்து விட்டது. எனவே நாம் எதுக்கு செய்கிறோம்? வானத்தை பூமியை படைத்தவனாக இருக்கிறான் அண்ணா அர்த்தம் வைக்கிறோம். கரெக்டுங்களா? வஹுவ ரப்புர் ரஹீம், அவன் ரப் இரட்சகனாக இருக்கிறான். ரஹீமுன் கிருபையாளனான இரட்சகனாக இருக்கிறான். வஹுவ ரப்புல் ஆலமீன், அவன் உலகத்தாருடைய இரட்சகனாக இருக்கிறான். வஹுவ இன்னும் அவனாகிறவன், ரப்புல் பாருங்க ஒரே ஜும்லா, ஒரே இது ஒரு ஜும்லா, இது ஒரு ஜும்லா, இது மௌசூஸ் சேர்ந்து ஹபராகுது, இது முதா முதாஃபிலை சேர்ந்து ஹபராகுது. வஹுவ லமீர் முன்ஃபசில், அவனாகிறவன் முப்ததா ஆரம்பிக்கிறோம். வாவ் அத்துஃபுடைய வாவ், ஹுவ அவனாகிறவன், ரப்புர் ரஹீமுன், ரப்புர் ரஹீம் கிருபையாளனான இரட்சகன். ரப் என்று சொன்னால் இரட்சகன், ரஹீம் கிருபையாளன், கிருபையாளனான இரட்சகன் இறைவனாக இருக்கிறான். வஹுவ ரப்புல் ஆலமீன், இன்னும் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? அகிலத்தார்களுடைய ரப்பாக இருக்கிறான். உலகத்து எல்லாத்துக்கும் அவன் தான் ரப்பு, அவன் தான் இரட்சகன், அவன்தான் இறைவன். லா இலாஹ இல்லாஹு வலா இலாஹ கைரு, அவனை தவிர வேறு இலாகவே கிடையாது, அவனை தவிர வேற கடவுளே கிடையாது. வஹுவ ரப்புல் ஆலமீன், அகில உலகத்தினுடைய ரப் இரட்சகன். அகில உலகத்தையும் அவன்தான் படைத்தான். அகில உலகத்து மக்களுக்கும் அவன்தான் ரிசுக் அளக்கிறான். படைத்தவன் அவனே, அழிப்பவன் அவன்தான், அனைத்துக்கும் சொந்தமானவன் அவன்தான். வஹுவ ரப்புல் ஆலமீன், அகில உலகத்தாருக்கும் இரட்சகன் அவன். சாபிகுன் அலைனா நஅமத்தன் லாஹிரத்தன் வபாத்தினா. சாபிகுன் பொழியக்கூடியவனாக இருக்கிறான். நல்ல பொழியிறது நம்ம மேல கொட்டு கொட்டுற கொட்டக்கூடியவனாக இருக்கிறான். சாபிகுன் கொட்டக்கூடியவனாக இருக்கிறான். அலைனா எங்கள் மீது, நஅமத்தன் லாஹிரத்தன் வெளிப்படையான அருட்கொடையையும், வபாத்திரத்தன் அந்தரங்கமான அருட்கொடையும் அல்லாஹ் கொட்டக்கூடியவனாக இருக்கிறான். இவங்க வந்து ஒஹுவங்கிறது சின்ன உள்ள அங்க முன்னாடி இருக்கணும். ஒஹுவ நான் போடலை, ஆனால் அப்படி இருந்தால் அவங்க ரொம்ப நல்லா சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். இது சாபிகுன் என்பது ஹபர் தான். ஹபர் எது ஹபர்? முபுதா எங்க? முபுதா மறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஹுவ இந்த சட்டங்கள்லாம் நீங்க படிக்கல, ஆனால் இப்படி நீங்க சொல்லிக்கலாம். இது ஒரு சட்டம் இருக்கு. இன்னொரு சட்டம் ஹபர் தான். முபுதா எங்க? இந்த ஹுவ தான் முபுதா. இங்கேயும் முபுதா அதுதான்.
எவ்வ எப்பொழுது ரஹீம் ரப்புர் ரஹீம் என்று சொன்னோமோ, ரப்புல் ஆலமீன் என்று சொன்னோமோ, அவன் இன்னும் அவனே சாபிகுன் கொட்டக்கூடியவனாக இருக்கிறான், பொழியக்கூடியவனாக இருக்கிறான். என்னத்தை பொழியக்கூடியவன்? அலைனா எங்கள் மீது பொழியக்கூடியவனாக இருக்கின்றான். நஅமத்தன் லாஹிரா வெளிப்படையான அருட்கொடைகளை, நிறைய அருட்கொடைகள், பணத்தை தந்தான், செல்வத்தை தந்தான், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். அனைத்து லாஹிர் லாஹிரா என்று சொன்னால் வெளிரங்கமான நாமத்துகள், அருட்கொடைகளை. வபாத்தினா இன்னும் அந்தரங்கமான அருட்கொடைகளையும் தந்தவனாக இருக்கிறான். எத்தனையோ அருட்கொடைகள் அந்தரங்கமாக இருக்கின்றன, நமக்கே தெரியாத அவனுடைய நாமத்து, அதான் பாத்தினா. அருட்கொடைகள் நம்மிடம் இருக்கக்கூடிய அருட்கொடைகள் எந்தவன் நமக்கே தெரியாது. நம்முடைய உடலில் எத்தனை அருட்கொடைகள் இருக்கின்றன. வஃபி அன்ஃபுசிக்கும் அஃலா துப்சிரூன், உங்களுடைய உடல்லையே நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களிலேயே அஃலா துப்சிரூன் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டாமா நல்லா கேட்குறான். நம்முடைய அருட்கொடைகள், நம்முடைய அவனுடைய அருட்கொடைகள் நம்முடைய உல உடல்ல எவ்வளோ இருக்கிறது, அதெல்லாம் பாத்தினா தான் இருக்கு. நமக்கு வெளியே தெரியுதா? மூளை எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறது, குடல் அதன் வேலையை செய்கிறது, நம்முடைய நாக்கு அதன் வேலையை செய்கிறது, வயிற்றில் உள்ள செரிமானம் அதன் வேலையை செய்கிறது, கிட்னி அதன் வேலையை செய்கிறது, இன்னும் எத்தனை எத்தனை நாமத்துகள் எல்லாம் பாத்தினா அந்தரங்கமாக இருக்கு, நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அல்லாஹ் நன்றி செய்வதற்கு மிகவும் தகுதியானவன். குர்ஆன்ல பல இடத்துல அஃலா தஷ்குரூன், நீங்க நன்றி செய்ய வேண்டாமான்னு கேட்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த நன்றிக்கு உரியவன் அவன். அவன் லாஹிரத்தம் வ பாத்தினா, வெளிரங்கமான நாமத்தையும் பாத்தினா அந்தரங்கமான நாமத்தையும் அவன் கொட்டோ கொட்டனு கொட்டக்கூடியவனாக்கிறான். சாபிகுன் சாபிகுன் கொட்டக்கூடியவன். வாஸ்பகா அலைக்கும் நாமஹு லாஹிரத்தம் வ பாத்தினா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், இது குர்ஆன்ல இதே வார்த்தை வந்திருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மதுன் முஹம்மது ஆகிறவர் ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார். யாருக்காக ஏற்பட்ட தூதர்? ரசூலுல்லாஹி இலைக்கும், உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதர் நான். அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான், குல் யா அய்யுஹன்னாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ. நபியை நீங்கள் கூறுங்கள் மக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் நான் அனுப்பப்பட்ட தூதராக இருக்கிறேன். முஹம்மது முஹம்மது ஆகிறவர் ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார். முஹம்மது என்பது முதுதா, ரசூலுல்லாஹி என்பது முலாஃப் முலாஃபிலை சேர்ந்த ஹபர். முஹம்மது ஆகிறவர் ஆரம்பிக்கிறோம், விஷயம் முடியல. எதை கொண்டு முடிக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை கொண்டு முடிக்கிறோம். ரசூலுனா இப்ப நம்முடைய தூதர், ரசூலுனா நம்முடைய தூதராகிறவர் முலாஃப் முலாஃப் இலைஹி முபுதா. முபல்லிகன் முபல்லிகுன் ரிசாலத்த ரப்பினா, நம்முடைய இரட்சகனுடைய தூதுவத்தை எத்தி வைக்கக்கூடியவராக இருக்கிறார். முபல்லிகுன் எத்தி வைக்கக்கூடியவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எதை சொன்னானோ அதையெல்லாம் நம் பக்கம் எத்தி வைத்தார்களா அல்லவா? அலா ஹல் பல்லகத்து என கேட்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நான் எல்லாத்தையும் எத்தி வைத்து விட்டேனோ என்று கேட்டார்கள். எப்போ? ஹஜ்ஜத்துல் விதால லட்சக்கணக்கான மக்களுக்கு இருக்கும்போது. ரசூலுனா முபல்லிகுன் ரிசாலத ரப்பினா, நம்முடைய தூதர் நம்முடைய இரட்சகனுடைய தூதுவத்துவத்தை எத்தி வைக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ நம்முடைய தூதராகிறவர் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் முதுதா. முபல்லிகுன் எத்தி வைக்கக்கூடியவராக இருக்கிறார். என்னது ஹபர்? ரிசாலத்த ரப்பினா, நம்முடைய ரப்பனுடைய தூதுவத்துவத்தை எத்தி வைக்கக்கூடியவராக இருக்கிறார். இங்க ரெண்டு விதமா அங்க படிக்கலாம். ரிசாலத்த ரப்பினா, ரிசாலத்தி, இங்க ரிசாலத்தி வந்து அங்க முபல்லிகுன்னு வரும். முபல்லிகு ரிசாலத்தி ரப்பினான்னு வரும். ஆக உங்களுக்கு இது போதும். நம்முடைய தூதுவர் எத்தி வைக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்துன் கரீமுன், இன்னும் சங்கையான அடியாராகவும் இருக்கிறார். யாருக்கு அடியார்? அல்லாஹுக்கு அடியார். அப்துன் கரீமுன் லி ரப்பினா, நம்முடைய இரட்சகனுக்கு அவர் அடிமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அனுப்பப்பட்ட தூதர், அல்லாஹுக்கு அடியார். ஆனா கரீம் சங்கையான அடியார். வஷாஃபிஉ லனா யௌமல் கியாமதி, மறுமை நாளிலே நமக்கு ஷிஃபா ஷஃபாத் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ் ஷஃபாத் செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உம்மத்துடைய கடைசி நபர் நரகத்தில் இருக்கிற போது அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ் இடத்துல ஷஃபாத் செய்வாங்க. யா அல்லாஹ், யா உம்மத்தி, யா உம்மத்தி, யா அல்லாஹ் என்னுடைய சமுதாய மக்கள், என் சமுதாயம், என் சமுதாயம் என்று மக்கள் என்று சொல்வார்கள். அதற்காகவே தங்களுடைய துவாவை அவர்கள் ஒத்தி வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நபிக்கும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு துவா உண்டு. என்னுடைய துவாவை மறுமை நாளைக்காக நான் என்ன செய்வேன், சேமித்து வைத்திருக்கிறேன் என் சமுதாயத்திற்காக சிபாரிசு செய்வதற்காக சொன்னார்கள். எனவே வஷாஃபிஉ லனா யௌமல் கியாமத்தி, மறுமை நாளிலே நமக்கு அவர் ஷஃபா செய்யக்கூடியவராக இருக்கிறார். வஷாஃபிஉன் ஷஃபா செய்யக்கூடியவர். வஹுவ ரஊஃபுர் ரஹீம், இன்னும் அவர் அன்பானவராக இருக்கிறார். ரஹீமுன் கிருபையாளராக இருக்கிறார். இந்த ரஊஃப் என்பது ரஹீம் என்பதுனா அல்லாஹ் சிவத்தான். ஆனா அல்லாஹ்வே ரசூல்லாவுக்கும் என்ன செய்யறான், உபயோகப்படுத்துறான் ரஊஃபுர் ரஹீம் என்று.
பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். தௌபாவுடைய சூரத் தௌபாவுடைய கடைசியிலே ரஊஃப் என்று சொன்னால் அன்பானவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் சமுதாயத்தில் எவ்வளவு அன்பாக இருந்தார் என்பது வரலாறை படிப்பவர்களுக்கு தெரியும். ரஹீமுன் கிருபையாளராக இருக்கிறார். எவ்வளவு கிருபையாளராக உம்மத்தின் மீது இருந்தார் என்பது வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். ஒஹுவ இன்னும் அவராகிறவர் முப்ததா. ரஊஃபுன் ரஹீமுன், ரஊஃப் அன்பானவர் ஹபர், ரஹீமுன் கிருபையாளர். யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஹபர் சானி என்று வைத்துக் கொள்ளலாம். ரெண்டாவது ஹபர். ஒரு முப்ததாவுக்கு ரெண்டு ஹபர் வரும், சரிங்களா? அல் குர்ஆனுல் மஜீது, சங்கையான குர்ஆன் ஆகிறது, கண்ணியமிக்க குர்ஆன் ஆகிறது, கிதாபுனா நம்முடைய வேதமாக இருக்கிறது. இங்க மோச சேர்ந்து முப்ததா, கிதாபுனா நம்முடைய வேதமாக இருக்கிறது என்று சொல்வதற்கிறதே ஹபர். அல் குர்ஆனுல் மஜீது, குர்ஆன் மஜீதாகிறது, கிதாபுனா நம்முடைய வேதமாக இருக்கிறது. வல் இஸ்லாமு இன்னும் இஸ்லாம் ஆகிறது, தீனுனா நம்முடைய மார்க்கமாக இருக்கிறது. தீன் நம்முடைய நெறி, வழிகாட்டும் நெறி. இஸ்லாம் என்பது சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல, சில வினோதங்களையும் சில நடைமுறைகளையும் கொண்ட மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். வல் இஸ்லாம தீனுனா இன்னும் இஸ்லாம் ஆகிறது நம்முடைய மார்க்கமாக இருக்கிறது, வழிகாட்டு நெறியா, வழிகாட்டும் நெறியாக இருக்கிறது. எந்த ஒரு பக்கத்திற்கும், எந்த விதமான சூழ்நிலைக்கும், எந்த விதமான பிரச்சனைக்கும் இஸ்லாம் உங்களுக்கு வழிகாட்டும். காட்டிலே தன்னந்தனியாக இருந்து ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனுக்கும் இஸ்லாம் வழிகாட்டும். குடும்பம், சமூகம், சமுதாயம் என்று பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கும் இஸ்லாம் வழிகாட்டும். அவர்கள் பிரச்சனைக்கு இஸ்லாம் வழிகாட்டுகிறது. யார் மூலமாக? அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் மூலமாக. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் எப்படி வழிகாட்டினான்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக. எனவே இஸ்லாம் ஒரு மார்க்கமாக இருக்கிறது. ஒரு மா அது ஒரு மதம் என்று சொல்வது பொருத்தமல்ல, அது ஒரு மார்க்கம். இதைத்தான் இன்றைய பாடத்திலே நாம் படிக்கப் போகின்றோம். ஜும்லா, இதுவரைக்கும் வந்த படித்த பாடங்களிலே என்னென்ன ஜும்லாக்கள் வந்திருக்கிறதோ, சென்டென்ஸ் எந்த அமைப்பில் வந்திருக்கிறதோ அதை நமக்கு பாடத்திலே சொல்லித் தருகின்றார்கள். வாருங்கள், நாம் கிதாபின் பக்கம் செல்வோம்.
அத்தர்ஸ் இஷ்ரூன், எத்தனாவது பாடம்? இருபதாவது பாடம். பெரிய பள்ளிவாசலை, பெரிய பள்ளிவாசல் அல்ல, தலைமை பள்ளிவாசல் காபாவை படம் எடுத்து வைத்து நமக்கு காட்டுகின்றார்கள் முஅல்லிஃப் அவர்கள், படமாக தந்திருக்கின்றார்கள். அல்லாஹு ரப்புனா, அல்லாஹ்வாகிறவன் எங்கள் இரட்சகனாக இருக்கிறான். அல்லாஹு அல்லாஹ்வாகிறவன், அல்லாஹு என்பது முபுதா, ரப்புனா எங்கள் இரட்சகனாக இருக்கிறான். ரப்பு முலாஃபு, ரப்னா முலாஃப் இலை. இரட்சகன் யாருடைய இரட்சகன்? யார் பக்கம் சேர்க்கிறோம்? எங்களின் பக்கம், எங்களுடைய இரட்சகன் என்று சேர்க்கிறோம். அந்த பொருளை பொருள் அல்ல, இறைவனை யார் பக்கம் சேர்க்கின்றோம்? நான் எங்களுடைய இரட்சகன் என்று அவர் சேர்க்கப்படுது. முலாஃப் முலாஃப் இலைஹி சேர்க்கப்பட்டால் யார் பக்கம் சேர்க்கப்படுகிறதோ அவர்கள் பக்கம், அவர்களுக்கு முலாஃப் இலைஹி, நான் எங்களுடைய என்று சேர்க்கிறோம். இது முலாஃப் இலைஹி. யாரை சேர்க்கிறோம்? இரட்சகனை சேர்க்கிறோம். இது முலாஃப். ரெண்டும் சேர்ந்து என்னவாகிறது? அல்லாஹ் யார் என்பதை அறிவிக்கிறது. அல்லாஹ் யார்? ரப்புனா எங்கள் இரட்சகன். நஹ்னு நாங்களாகிறவர்கள் முப்ததா. இபாதுஹு அவனுடைய அடியாராக இருக்கிறோம். அடியார்கள், அடியார்கள் இபாது, அப்து என சொல்லுகிறோம் அல்லவா? அப்துஹு வரசூலுஹு, அப்து, அப்து என்று சொன்னால் அடியார், ஒரு அடியார். இபாத் என்று சொன்னால் அடியார்கள். அவ இபாதுஹு அவனுடைய அடியாராக இருக்கிறோம். இபாது அடியார்கள், அந்த அடியார் என்பதை சேர்க்கிறோம். யார் பக்கம் சேர்க்கிறோம்? ஹூ அவனுடைய அடியார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள். அவ ஹூ முலாஃப் இலைஹியா, இரண்டு பக்கம் சேர்க்கப்படுகிறது. அப்ப நாங்கள் அவனுடைய அடியாராக இருக்கின்றோம். நஹ்னு என்பது முப்ததா, இபாத் என்பது முலாஃபு, ஹூ முலாஃப் இலைஹி ஹபர். இந்த ரெண்டு இதான் ஹபர், முதா முலாஃப் இலைஹி ஹபர் ஆகிறது நஹ்னு என்ற முப்ததாவுக்கு. ஹுவ அவனாகிறவன், ரப்புனல் கஃபூர் எங்களுடைய மன்னிப்பாளர்னா ரப்ப மன்னிப்பாளரான எங்கள் இரட்சகனா இருக்கிறான். என்னங்க மன்னிப்பாளான இரட்சகன்? ரப்புனா இரட்சகன், கஃபூர் மன்னிப்பாளன், மன்னிப்பாளான இரட்சகன் எங்களோட இரட்சகன். நான் என்பது வந்து இடையில வந்திருக்கேன்னு கேட்டா இப்படி வரும். இது முலாஃப், முலாஃப் இலைஹி, இது சிஃபத். ரப் என்பது மௌசூஃப். இந்த மௌசூஃபுக்கும் சிஃபத்துக்கும் மத்தியிலே நா என்று வந்து பிரித்திருக்கிறது. அது முலாஃபாக வருதுனால் இங்க பின்னாடி வர முடியாது இல்லையா? பின்னாடி வந்தால் எப்படி போயிடும்? ரப்புனல் கஃபூருனா அப்படின்னு வரும். அப்படி வராது. ரப்புனா எங்கள் ரட்சகன், அல் கஃபூர் மன்னிப்பாலான எங்கள் ரட்சகன். அந்த மன்னிப்பை யாருடைய தன்மையாக குறிப்பிடுகிறோம்? ரப்புடைய தன்மையாக. அப்ப இது மௌசூஃப், அல் கஃபூர் சிபத்து. ஆனா மௌசூஃப் இதை கவனித்து மௌசூஃப் தான். ஆனால் இதை கவனித்து நாவை கவனித்து முலாஃப்.
அவ் முலாஃப் ரப்பு, நா முலாஃப் இலைஹி, அல் கஃபூர் சிஃபத், இது மௌசூஃப். அப்ப ஒரே வார்த்தை முசா மௌசு முலாஃபாகவும் இருக்கிறது, மௌசூஃபாகவும் இருக்கிறது. நாவை கவனித்து முலாஃபா இருக்கிறது ரப்பு, கஃபூரை கவனித்து மௌசூஃபா இருக்கிறது. வனஹ்னு இபாதும் முத்தீஊன் லஹு, நாங்கள் அவனுக்கு வழிபடக்கூடிய அடியாராக இருக்கிறோம். வனஹ்னு இன்னும் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் நாங்களாக இருவர் ஆரம்பிக்கிறோம். நஹ்னு வாவ் வாவுல் ஆத்துஃப் இணைப்புச் சொல். இபாதும் முத்தீஊன் வழிபடக்கூடிய கட்டுப்படக்கூடிய அடியாராக இருக்கிறோம். இபாத் அடியார், முத்திய கட்டுப்படக்கூடிய அடியார், கட்டுப்படக்கூடியவர்கள் நாங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்னா வழிபடக்கூடியவர்கள் நாங்கள். லஹு யாருக்கு? இருக்கக்கூடிய தலைவர்களுக்கா? இல்ல, லஹு அவனுக்கு, ரப்புலுக்கு நாங்கள் கட்டுப்படக்கூடிய அடியாராக இருக்கிறோம். அப்போ லஹு லாம் ஜாரு, ஹூ மஜ்ரூரு, இந்த ஜார் மஜ்ரூர் சேர்ந்தா என்னவாகும்? முத்தஅல்லக்னு சொல்லுவோம். அந்த எதோட சம்மந்தப்படுத்துறோம்? அவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். நஹனு என்பதோட வைக்க முடியாது. நாங்கள் அவனுக்கு இருக்கிறோம் இப்படி கிடையாது. அடுத்து எப்படி வைக்கிறோம்? நாங்கள் அவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், நானும் அவனுக்கு அடியார்கள் சொல்லி இங்கே என்ன செய்யலாம், வைக்கலாம் இபாதுன்னு சொல்லி. ஆனால் இங்கே வைக்கிறது தான் பெற்று கட்டுப்படக்கூடியவர்கள். ஹுவ ரப்புன் கவியுன், அவனோ பலமான இரட்சகனா இருக்கிறான். ஹுவ அவனாகிறவன், ரப்புன் இரட்சகனா இருக்கிறான், கவியுன் பலமான இரட்சகன். ஹுவ அவனாகிறவன் முப்ததா, ரப்புன் மௌசூஃப் இரட்சகனா இருக்கிறான். எப்படிப்பட்ட இரட்சகன்? கவியுன் பலமான இரட்சகனா இருக்கிறான். மௌசூஃப் சேர்ந்து ஹபரவா இருக்குது. வனஹ்னு இன்னும் நாங்கள் இருக்கிறோம். நோ வாவு வாவு ஆத்துஃபு, நஹ்னு நாங்களாகிறவர்கள் முப்ததா, இபாதுன் அடியாராக இருக்கிறோம். லுஅஃபாவு பலகீனமான அடியாராக இருக்கிறோம். இரட்சவன் இரட்சகன் கவி கவி பலமானவன், வல்லமை படைத்தவன், ஆற்றல் மிக்கவன், சக்தி மிகுந்தவன். நாங்களோ பலகீனமானவர்கள். சொல்வார்கள் வா நோஞ்சான், ரொம்ப பலகீனமானவர்கள். ஆனால் மனிதனத்தை கொண்டிருக்கின்றான், தான் தான் மிகப்பெரிய வலிமை பெற்றவன் என்று மனிதனத்தை கொண்டிருக்கின்றான். ஆனால் எப்படிப்பட்டவர்கள்? துஅஃபா பலகீனமானவர்கள். இவர்களால் ஒரு சின்ன எறும்பை கூட அவர்கள் படைக்க முடியாது. அப்படிப்பட்ட பலகீனமானவர்கள். இறைவன் கொடுத்த அறிவை கொண்டு இவர்கள் சில கண்டுபிடிப்புகளை பிடி கண்டுபிடிப்புகளை பிடித்து கொண்டு தங்களை பலமிக்கவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக, தங்களை வளம் படைத்தவர்களாக காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இபாதுல் லுஅஃபா, பலகீனமான அடியார்கள். இறைவனுடைய ஒரு சிறிய பிடியை கூட இவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாது. இறைவன் பிடிப்பானையானால் சிறிய ஒரு ஒரு பிடியை கூட இவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பலகீனம். வனஹனு இபாதுல் லுஅஃபா, நாங்கள் பலகீனமான அடியார்களாக இருக்கின்றோம். ஹுவ ஹாலிகுல் அர்லி வஸ்ஸமா, ஹுவ இன்னும் அவனாகிறவன், இன்னும் கிடையாது, ஹுவ அவனாகிறவன், ஹாலிகுல் அர்லி பூமியை படைத்தவனாக இருக்கிறான், வஸ்ஸமாயி வானத்தை படைத்தவனாகவும் இருக்கிறான். ஹாலிகுல் அர்லி வானத்துடைய படைப்பாளன், வஸ்ஸமாயி பூமியினுடைய படைப்பாளன். முலாஃப் முலாஃபிலையா வரணும். ஹாலிகு முலாஃபு, அர்லி முலாஃப் இலைஹி. இந்த வா என்ன செய்வோம்? அத்துஃபு சொல்லுவோம். பின்னால் உள்ளது மஅத்தூஃப் அலைஹி. மஅத்தூஃப் அலைஹினா இணைக்கிறது. எதுக்கு மீது இணைக்கிறோம்? இதன் மீது தான் இணைக்கிறோம். ஏன் இந்த இதெல்லாம் நீக்குங்க. ஹாலிகு சமாயி வானங்களுடைய படைப்பாளன் கரெக்டாக வந்துருதுங்களா? அப்போ எங்கே கொண்டு போய் இணைக்கிறது? சமா கொண்டு போய் அர்துல கொண்டு போய் இணைக்கிறோம். ஹாலிகுல் அர்லி பூமியினுடைய படைப்பாளனாக இருக்கிறான், வஸ்ஸமாயி வானத்துடைய படைப்பாளனாக இருக்கிறான். வஹாலிகு குல்லி ஷையின் ஒவ்வொரு வஸ்துவனுடைய படைப்பாளன் அவன். வஹாலிகு இன்னும் படைப்பாளனாக இருக்கிறான். இந்த ஹுவ என்ற முபதாவுக்கு ஹாலிக் என்பது கபர். இந்த ஹுவாங்கிறது முபதா முன்னாடி போயிருக்கு. குல்லி ஷையின் அதான் அந்த வாவை கொண்டு வந்து இணைக்குது. குல்லி ஷையின் ஒவ்வொரு வஸ்துவுடைய படைப்பாளனாக இருக்கிறான். வனஹனு இன்னும் நாங்கள் கைரு ஹாலிகில் ஷையின் எதையும் படைக்கக்கூடியவர்களாக நாங்கள் இல்லை. படைத்தவனெல்லாம் இறைவன், அனைத்தும் படைத்தவன் அவன்தான். நாளைக்கு உருவாகக்கூடிய ஒரு சிறிய பொருளை கூட படைத்தவன் அவன்தான். அது நாங்களே படை உண்டாக்கினாலும் கூட, செயல் வடிவத்திலே உண்டாக்கினாலும் கூட அதன் படைப்பா என்னமோ சொல்றாங்க. சந்திராயன் மூணு ரெண்டு அந்த கண்டுபிடி இந்த கண்டுபிடி எத்தனை கண்டுபிடி நீ படைத்திருந்தாலும் சரி, அதெல்லாம் ஹாலிகு குல்லி ஷை அல்லாஹ். அல்லாஹ் ரப்புனா வஹுவ ரப்புர் ரஹீம் வஹுவ ரப்புர் கவி. வனஹனு இன்னும் நாங்கள் கைரு ஹாலிகீன படைக்கக்கூடியவர்களாக இல்லை. ஹாலிக்கு ஒரு படைப்பாளன், ஹாலிகீன் பல படைப்பாளர்கள். அப்ப நம்ம எல்லாம் வனஹனு நாங்கள் அப்படி சமயம் எல்லாரும் தானே பன்மையா சொல்றோம்ல. அதனால தான் அந்த ஹாலிக் என்பதுடைய பன்மை தான் ஹாலிகீன், படைப்பாளர்கள் கிடையாது. லிஷையின் எந்த வஸ்துவையும் படைக்க படைக்கக்கூடியதாக கிடையாது. லாம் ஜாரு ஷையின் மஜ்ரூர் ரெண்டு சேர்ந்தா முத்தஅல்லக் என்ன சொல்லுவோம்? ஹாலிகின்க்கு எதையும் படைக்குள்ளாக இல்லை. ஹுவ ரப்புர் ரஹீமுன் அவனோ ரப்புர் ரஹீமுன் ரப்பு இரட்சகனா இருக்கிறான், ரஹீமுன் கிருபையாளனா இருக்கிறான். ஹுவ முப்ததா, ரப்புன் இரட்சகன், ரஹீமுன் கிருபையாளன். அவனோ கிருபையாளனான இரட்சகனாக இருக்கிறான்.
ஹுவ ரப்புன் கபீருன், இன்னும் அவன் பெரிய இரட்சகனாக இருக்கிறான். ஹுவ முப்ததா ரப்புன் கபீருன் பெரிய இரட்சகன். ஹுவ அவனாகிறவன் ரப்புன் ராசிகுன் உணவளிக்கக்கூடிய இரட்சகனாக இருக்கிறான். எல்லாம் சிஃபத் மௌசூஃப். ரப்ப வர்ணிக்கிறோம். ரப் எப்படிப்பட்டவன்? ரஹீமுன் கிருபையாளன், கபீருன் எப்படிப்பட்டவன்? பெரியவன், ராசிகுன் உணவளிக்கக்கூடியவன். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றிய பாடத்துடைய ஆரம்பத்தை முஅல்லிஃப் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மௌசூஃப் சிஃபத்தை அதிகமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். முப்ததா ஹபராக வாக்கியங்களை அமைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் மௌசூஃப் சிஃபத், மௌசூஃப் சிஃபத், மௌசூஃப் சிஃபத். கிருபையாளனான இரட்சகன், பெரிய இரட்சகன், உணவளிக்கக்கூடிய இரட்சகன், இவையெல்லாம் சேர்ந்து ஹபராகுது. எதுக்கு? ஹுவ என்ற முப்ததாவுக்கு. எனவே சகோதரர்களே, கிதாபுடைய பாடங்களை வைத்து நாம் சென்டென்ஸை அமைத்து பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அரபியுடைய மிஃப்தாஹுல் அரபிய்யா பாடம் கடைசி பாடத்தில் இருக்கின்றோம். நம்முடைய மஹாரத் திறமையை கொஞ்சம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். அதற்குரிய முயற்சிகளை ஈடுபடுங்கள். அல்லாஹு தாலா தௌஃபீக் அளிப்பானாக. மன் ஜத்த வஜத, யார் முயற்சித்தாரோ அவர் அடைவார்கள். எனவே அரபி பாஷையை படிக்க நாடுபவர்கள் அதன் வாக்கியங்களை கூர்மையாக கவனித்து அதனுடைய ஜும்லா நீங்கள் அமைத்து பாருங்கள். உங்களுடைய சார்பாக ஜும்லா அழைத்து அமைத்து தெரிந்தவர்களிடத்தில் நீங்கள் இதை அமைச்சிருக்க கரெக்டான கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம்முடைய செயல்களை சீராக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னஹு காதிர் அலா குல்லி ஷை. இத்தோடு இன்றைய பாடம் முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.